வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு உங்களை வர இருக்கிறேன். நம்ம இப்போ இந்த இயற்கை மருத்துவத்தில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியை பற்றி. முடி கொட்டுதுங்க, எனக்கு லேசாக வந்து முடி ஏறிக்கிட்டே இருக்குது, நெத்தி ஏறி இருக்குது, பின்னாந்தலையில் மு உச்சந்தலையில் முடி குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, முடி கொட்டி கொட்டிக்கிட்டே இருக்குது, முடி லேசாகிட்டே இருக்குது, முடி கருப்பாக இல்லை ப்ரௌனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி குறைபாடுகளுக்கு வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அதாவது ஏன் முடி கொட்டுது, எதனால் முடி கொட்டுது, இந்த காரணங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும். இந்த முடின்ற அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், எஸ்கேப் ஆயிடலாம். ஏன் அப்படின்னா இந்த காரணங்கள் தெரியாமல் நீங்கள் என்னதான் வந்து ஆயில் அப்ளை பண்ணாலுமே திரும்ப திரும்ப அந்த பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை முதல்ல நம்ம பண்ணக்கூடிய தவறுகளை தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை தலை குளிக்கிறது, அப்படி இல்லை அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் தலைக்கு வந்து ஷாம்பு அதிகமாக யூஸ் பண்ணுறது, தலைக்கு அந்த ஷாம்பு சேரலை, அந்த ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணால் வந்து முடி கொட்டுது அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப அதே ஷாம்பு பக்கமே வந்து நம்ம போகிறது, சியக்காவை யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இது வந்து ஒரு காரணங்கள். ஹெல்மெட்டு ஹெல்மெட்டு வந்து குறைஞ்சது ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஹெல்மெட்டை ஃபுல்லாக வாஷ் பண்ணி போடணும். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா ஹெல்மெட்டை வந்து ஒரு ஆறு மாதமாக ஒரு வருஷமாக தொடர்ந்து ஒரே ஹெல்மெட்டை தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் தப்பு இல்லை. ஆனால் அந்த ஹெல்மெட்டை வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணல அப்படின்னாக்கா இங்கே வந்து என்ன ப்ராப்ளம் ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹெல்மெட்டு நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னாக்கா வண்டியிலேயே வச்சு லாக் பண்ணிட்டு போவோம். அப்போ அந்த அந்த இடத்துல வந்து மழை பெய்யும், அந்த ஹெல்மெட்லேயே வந்து அந்த தண்ணி ஸ்டோர் ஆகும். ஆல்ரெடி அந்த இடத்துல டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி அந்த ஹெல்மெட்டில் பார்த்தீங்கன்னா குஷன் இருக்கும், அந்த குஷன்லேயே எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ இந்த மழை தண்ணி போனோடனே இந்த அந்த இது வந்து எல்லாமே சேர்ந்து அந்த அழுக்கு அங்கே டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். அது தொடர்ந்து நம்ம தலைகளில் உபயோகித்து உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இது வந்து நாளடைவில் என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடி உதிர்றதுக்கு இது ஒரு காரணம். ஸோ வந்து ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஹெல்மெட்டை கொஞ்சம் நல்லா வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி சன்லைட்டில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த முடி உதிர்றதுலேருந்து நிறையா வந்து குறையும். வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்ற இடத்துல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு குளிங்க. முடிஞ்ச அளவுக்கு சீயக்காய் யூஸ் பண்ணுங்க, முடி உதிர்றது நிற்கும். மூணாவது என்ன அப்படின்னாக்கா உடல் அதிகமான சூடு, தலை பாகத்தை தவிர வெறும் உடல் பாகத்தை மட்டும் நீங்கள் குளிய குளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உடம்பு வந்து குளிர்ந்துரும். தலைப்பகுதி என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சூடேறி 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 அளவுக்கு அதிகமாக தலைப்பகுதி சூடு ஏறும்போது தான் வந்து முடி உதிர்றது, பொடுகு வர்றது, பேன் பிரச்சனை, இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுறது எங்கே எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தலைக்கு குளிக்காதனால தான். அதனால் வந்து பெரியவங்க பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பார்த்தோம்னாக்கா ஆற்றுல போய் நல்லா முங்கி முங்கி குளிச்சுருவாங்க. உடம்பு உச்சந்தலை முதல் கா உள்ளங்கால் வரை வந்து என்ன ஆயிரும் அப்படின்னாக்கா முழுமையாக வந்து குளிர்ச்சி, உடம்பு குளிர்ச்சி பண்ணிடுறோம். ஆனால் இப்போ பண்ணக்கூடிய வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வாரத்துக்கு ஒரு முறை தான் தலை குளிக்கிறாங்க. ஆஃபீஸ்க்கு போகணும், தலை குளிச்சுட்டு போனால் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, வாரத்துக்கு ஒரு முறை தலை குளிக்கிறது. அதிகமாக உப்பு இருக்கக்கூடியது. இப்போ நான் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அந்த உப்பு தண்ணி தண்ணியில் எந்த அளவுக்கு அந்த உப்பு கண்டென்ட் இருக்குது அப்படின்ற அந்த மிஷினை வச்சு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு இருக்குது. சாதாரணமாக நல்ல தண்ணியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது இருக்கும். ஸோ இவ்வளோ இரநூத்தி இருபது இர முந்நூறு இருக்கக்கூடிய இடத்துல அதை விட பத்து மடங்கு கூட இருக்குது. அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணும்போது, தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா முடி கொட்டுற பிரச்சனை ஆகிடும். ஸோ இது இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப சால்ட்டாக இருக்குனாக்கா கொஞ்சம் நல்ல தண்ணியோட மிக்ஸ் பண்ணி இது பாதி அது பாதி எடுத்து குளிங்க. தலைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிங்க. ஆண்கள்லாம் தாராளமாக டெய்லி தலை குளிக்கலாம். பெண்களுக்கு மு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிங்க. பத்து நாளைக்கு குளிக்கிறதுக்கு பதிலாக ஒரு நாள் விட்டு குளிங்க. நான் சொன்ன ரீசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உள் அதாவது தலைப்பகுதியை விட்டு உடலை மட்டும் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி குளிர்ச்சி பண்ணும்போது அந்த ஹீட் எல்லாமே வந்து தலைப்பகுதிக்கு போகும்போது தான் இந்த பெண் வர்றது, பொடுகு வர்றது, முடி உதிர்றது, இதெல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா இதில் தான். ஸோ இந்த மாதிரி ஹெல்மெட்டை வந்து வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணுறது, தலைக்கு வந்து அரைக்குறையாக குளிக்கிறது, நம்மளுடைய ப்ராப்பரான சீயக்காயை விட்டுட்டு வந்துட்டு நம்ம ஷாம்புக்கு போகிறது, அதுக்கப்புறம் பாரம்பரியம். இப்போ வந்து எனக்கெல்லாம் என்னுடைய தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்கையாக வந்து வழுக்கத்தில் இருக்கும். எங்களுடைய அப்பாவுக்கும் வந்து ஆஸ் யூஸ்வல் அவருக்கு என்ன ஒரு அந்த அந்த ஜெனட்டிக் என்ன இருக்கோ அதை வந்து இவங்களுக்கு வந்துடும். இப்போ எனக்கும் வரும். ஸோ நான் இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கிறதுக்காக தான் நானும் இந்த அளவுக்கு நம்ம வந்து ஆயிலை ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி ரெடி பண்ணி அப்டேட் பண்ணிகிட்டே போகிறோம். ஸோ அந்த ஏன் இந்த இது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ என்னுடைய தாத்தாருக்கு இருக்குது அப்படின்னா ஜெனட்டிக் எனக்கும் வரும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம அந்த வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து விடாமல் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி முழுமையாக சொட்டையாகிறதுக்கு பதிலாக முடிஞ்ச அளவுக்கு முடியை காப்பாற்றலாம். ஸோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். எனக்கும் எனக்கும் இருக்குது. அதாவது எங்கள் தாத்தாவுக்கு இருக்கிறது, அப்பாவுக்கு இருக்குது, அப்பாவுக்கு இருக்குன்னா எனக்கும் வரும். அவங்களுக்குலாம் இருபத்தஞ்சி வயசுல வந்துருச்சுன்னா நம்ம அதெல்லாம் அதை அது போஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் நம்ம தள்ளி வந்து முடிய முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிக்கலாம். அதனால தான் வந்து ஒரு எக்ஸ்பிளைன் சொல்கிறேன். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதன், அதாவது ஒரு ஒரு ஆணோ பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த பதினொன்னுலேருந்து பதிமூணு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுறது தான் வந்து வளர்ச்சியே. அந்த பதினொன்னுலேருந்து பதிமூணு வயசுலேருந்து இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ளே எல்லா வளர்ச்சியும் முடிஞ்சிடும். ஸோ அந்த வளர்ச்சி இருக்கும்போது முடி வந்து முடி மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் எந்த ஒரு வளர்ச்சியாக இருந்தாலும் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது, நல்ல முறையில் போகும். அந்த இருபத்தொரு வயசு இருபத்தி மூணு வயசுக்கு அப்புறம் தான் ஹார்மோன் குறைபாடுகள் ஏற்படும் போது மு முடி உதிர்றது. ஸோ எல்லாத்துலேயும் இது மட்டும் இல்லை, எல்லா ஒரு இதுக்கும் வந்து இதுதான் காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உடல் கூறு வந்து முப்பது வயசுக்கு வந்து ஒரு மாற்றம் இருக்கும், நாற்பது வயசுக்கு ஒரு மாற்றம் இருக்கும், ஐம்பது வயசுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். அப்போ நீங்கள் உடல் ரீதியாக வந்து மேலே அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உள்ளேயும் நீங்கள் வந்து சத்தான உணவுகள் சாப்பிட்ணும். நான் இப்போ இந்த Hair oil அப்ளை பண்ணிட்டேன், நமக்கு வந்து இந்த முடி உதிர்வு நின்றும் அப்படின்னா நிற்கும், கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஆனால் வந்து மேலே எக்ஸ்டர்னலாக நீங்கள் அப்ளை பண்ணுறதை விட இன்டர்னலாக நீங்கள் அப்ளை பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது எக்ஸ்டர்னலாக நம்ம ஹேர் அப் ஹேர் ஆயிலில் வந்து இந்த ஆயிலெலாம் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிட்டோம். அப்போ உள்ளே சாப்பிடக்கூடியது நல்லா சத்தான உணவு, நல்லா வந்து வைட்டமின் சி, ஏ இந்த மாதிரி தேவையான வைட்டமின்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் வந்து உடம்பும் வந்து நல்ல முறையில் வந்து நல்லா இருக்கும், முடி கொட்டுறதுக்கும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஹெல்மெட் ஒரு பக்கம், தலை குளிக்கிறது ஒரு பக்கம், ஜெனட்டிக் ஒரு பக்கம், அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் இந்த முப்பது வயசுக்கு அப்புறம் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வர்றது சகஜம். அப்போ அந்த முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு என்ன தேவை? நல்லா புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகள், முடிஞ்ச அளவுக்கு பச்சை காய்கறிகள், அதிகமாக கீரைகள், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கும் போது முடி உதிர்றது, கண் பிரச்சனைகள் வந்து எல்லாத்துலேயும் வந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கிட்டே வரலாம். வயசான பிறகு நம்ம இப்போ சாப்பிட்ட விஷயங்கள் நம்ம வயசான பிறகு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம வந்து இந்த Hair oil ரெடி பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம்.
இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். கருஞ்சீரகம் இது நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் நூறு கிராம் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் நூறு கிராம் எடுத்திங்கன்னா வெந்தயம் ஐம்பது கிராம் வேணும். ஸோ கருஞ்சீரகம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆலிவ் எண்ணெய், ஆலிவ் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆலிவ் ஆயில் வந்து நூற்றம்பது எம்எல் போதும். இது வெறும் விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய் இரநூறு எம்எல் போதும். இது தேங்காய் எண்ணெய், இது நூற்றம்பது எம்எல் போதும். இது வந்து வெந்தயம், அது நூறு கிராம் எடுத்திங்கன்னா இது நீங்கள் ஐம்பது கிராம் தான் எடுத்துக்கணும். ஸோ ஆலிவ் ஆயிலு, க கருஞ்சீரகம், நல்ல விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வெந்தயம், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து கருஞ்சீரகம் எடுத்திங்கனாக்கா கால் கிளாஸ் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். அதாவது நூறு கிராமுக்கு ஐம்பது கிராம், பாதிக்கு பாதி. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டேன். இந்த பவுட்ரு பண்ணது இருக்க அளவு தண்ணி எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் வந்து அந்த பவுட்ரு எடுத்திங்கன்னா எட்டு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி வைக்கணும். அதாவது ஒரு கிளாஸ் பவுட்ருக்கு எட்டு கிளாஸ் தண்ணி, இதுதான் ஒன்றுக்கு எட்டு அப்படின்னு சொல்கிற அளவு. ஸோ சித்தர்கள் சொல்லியிருக்கிறது தான். இந்த மாதிரி தான் வந்து எண்ணெய் வந்து புடம் போடுறது, அதாவது எண்ணெய் காய்க்கிற காய்ச்சுறதுன்றது இதுதான். ஸோ இதை நீங்கள் வந்து அந்த கருஞ்சீரகமும் வெந்தயத்தையும் பவுட்ரு பண்ணி ஆயிலோட தண்ணியோட வச்சு கொதிக்க வைக்கும்போது நல்லா கொதிச்சு வந்துடும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து ஓரளவுக்கு கொதி வந்த பிறகு இந்த மாதிரி பசை மாதிரி ஆயிரும். ஸோ பசை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னோடனே நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த எண்ணெய், அதாவது நூற்றம்பது எம்எல் ஆலிவ் ஆயிலு, நூற்றம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய், இரநூறு எம்எல் விளக்கெண்ணெய், வெறும் பியூர் விளக்கெண்ணெய், எதுவும் மிக்ஸ் பண்ணாத பியூர் விளக்கெண்ணெய். இது நான் எல்லாமே செக்கில் வாங்கினது.
ஸோ இப்போ இது வந்து நல்லா கொதிநிலை வரணும். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கொதிநிலை வரும். ஏன்னா நான் எல்லாமே அதிகமாக எடுத்துக்கிறனால. நீங்கள் பண்ணும்போது ஹாஃப் அன் ஹவரில் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். போக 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 அப்படியே அந்த தண்ணியெல்லாம் வேப்பராகி போயிட்டு எண்ணெயில் அந்த கண்டென்ட் எல்லாம் வந்துடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தண்ணியெல்லாம் போயிட்டு வேப்பர் ஆகிட்டு எண்ணெய் மட்டும் இருக்குது. ஒரு மூணு மணி நேரம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். ஆஃப் பண்ண பிறகு ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு அந்த எண்ணெயை வந்து ஒரு துணியில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறது நமக்கு தேவையில்லை, ஆயில் மட்டும்தான் தேவை. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கிலோ வந்து எல்லா ஆயிலையும் எல்லாம் வேப்பர் ஆகி போக மீதம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நூறு கிராம் கிடச்சிருக்கு. எண்பது கிராம் அந்த டப்பா இருக்குது. அறுபது அறுபத்தஞ்சி கிராம் டப்பா போக ஆயில் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. ஸோ இதை நம்ம டெய்லி அப்ளை பண்ணலாம்.
ஸோ இப்போ நம்ம அந்த வீடியோ இது பார்த்தோம், அந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். அந்த ரெடி பண்ணக்கூடிய அந்த ஆயிலை வந்து எப்படி நம்ம வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணுறதுன்னு காமிச்சேன். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஆயிலை வந்து என்னால் ஆஃபீஸில் அப்ளை பண்ணிட்டு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கவர் போட்டுட்டு நீங்கள் வந்து தூங்கிடுங்க. காலையில் நீங்கள் வந்து ஷேக்காக போட்டு வாஷ் பண்ணுங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் பண்ணும்போதே அந்த முடி உதிர்ற பிரச்சனை, ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய முடி, அதிகமாக பேன் இருக்குது, தலை சூடுனால வந்து கண் எரிச்சல், இந்த மாதிரி அந்த நம்மளுடைய தலையோடைய சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் சூடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூடு தான் வந்து பல வியாதி வர்றதுக்கு ஒரு பிரச்சனை. அப்போ இதை நீங்கள் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டீங்கனாலே போதும், எல்லா உங்கள் ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த நம்ம இப்போ இந்த ரெடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஆயிலை நம்ம வந்து நைட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா குடி குளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சீயக்காவை வாஷ் பண்ணி குளிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ரிசல்ட் இருக்கும். ஏன்னா இதை நானே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.